ஓம் நமோ நாராயணாய நமக. அஜ சர்வேஸ்வர சித்த சித்தி சர்வாயுதி சர்வாதீரச்சுதக விஷாகபீரமேயாத்மா சர்வயோக வினிஸ்ருதக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் அனைவரும் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்கு அவருடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்புக்கும் நீங்கள் அவருடைய பாத தூசிகளில் நாமளும் ஒன்றாக வாழலாம். தயவுசெய்து எதெதற்கோ நாம் சப்ஸ்கிரைப் பண்ணுகிறோம். இந்த கிருஷ்ணனுடைய பெருமைகளையும் அவருடைய நாமங்களையும் படிப்பதனால் நமக்கு நிறையவே புண்ணியம் உண்டாகும். தயவுசெய்து கடைசி வரை பாருங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் திருநாமம் 101வது திருநாமம் அச்சுதக. அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்களை நழுவ விடாமல் காப்பவர். சொல்லும் முறை அச்சுதாய நமக என்று நாம் சொல்ல வேண்டும். அச்சுதாய நமக என்பதனுடைய அதனுடைய கருத்தும் பெருமாளுடைய பெருமைகளையும் பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். பராசப்பட்டர் என்னும் வைஷ்ணவ ஆசிரியர் ஒருத்தவர் இருந்தார். அவர் ரங்கநாயகி தாயாரும் திருவரங்கனும் அவரை தங்கள் மகனாக பாவித்து வளர்த்தார்களாம். அவர் ஒரு முறை காட்டுப்பாதையில் சென்று கொண்டிருந்தாராமாம். திடீரென்று அங்கே ஏதோ ஒரு காட்சியை கண்டு மயங்கி விழுந்து விட்டாராம். நெடுநேரம் ஆகியும் பட்டர் வீடு திரும்பவில்லை. அவரை தேடிச் சென்ற சீடர்கள் காட்டில் அவர் மயங்கி கிடப்பதை கண்டார்கள். அவரை தேற்றி மெதுவாக வீட்டுக்கு அழைத்து வந்தார்களாம். மயக்கம் தெளிந்த பட்டர்
எழுந்தவுடன் காட்டில் என்னவாயிற்று? கொடிய மிருகங்கள் ஏதாவது உங்களை தாக்கிவிட்டதா? காட்டுவாசிகள் உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து உண்டாகினனா? இப்படி இந்த இல்லை வேறு ஏதாவது இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் ஏற்பட்டனவா என்றெல்லாம் வினாவினார்கள் சீடர்கள். ஒன்றுமே இல்லை ஐயா, நான் ஒரு காட்சியை கண்டேன், அதனால் தான் மயங்கி நான் விழுந்து விட்டேன். அப்படி என்ன காட்சி என்று பதற்றத்துடன் சிஷ்யர்கள் கேட்டார்களாம். உடனே ஒரு வேடன் ஒரு முயல் குட்டியை பிடித்தான். அதை ஒரு சாக்குப்பையில் மூட்டை கட்டி எடுத்து சென்றான். இதை கண்ட அந்த முயல் குட்டி, அதாவது முயல் குட்டியினுடைய தாய் முயல் இருக்குல்ல, அந்த வேடனை துரத்தி சென்று அவன் கால்களை பிடித்து கொண்டு மன்றாடியதாம். தனது குட்டியை தயவு செய்து விட்டு விடு ஐயா என்று அப்படி கெஞ்சியச்சாம். உடனே அதை கண்டு மனம் இறங்கி அந்த வேடன் முயல் குட்டியை சாக்கில் மூட்டையிலிருந்து விடுவித்தானாம். இந்த காட்சியை கண்டதும் நான் மயங்கி விழுந்து விட்டேன் என்றாராம் பட்டர்.
இந்த காட்சி மயங்கி விழ அளவுக்கு என்ன அப்படி இருக்கிறது என்று கேட்டார்களாம் சீடர்கள். என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள்? சரணாகதியை எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த முயலுக்கு யாராவது சொல்லி கொடுத்திருக்கிறார்களா? இல்லையே. சரணாகதி செய்தால் அவர்களை தன்னுடைய குட்டியை காப்பாற்றி தீர வேண்டும் என்று அவனிடம், அந்த வேடனிடம் சரணாகதி அடைந்தது. அந்த வேடனும் யாரேனும் சொல்லி கொடுத்தார்களா என்ன? அவரும் என்ன செஞ்சார்? இது சரணாகதி அடைந்தவுடன் அவரும் அந்த முயல் குட்டியை விடுவித்து விட்டார். இதை கண்டதும் இதை கேட்டதும் அது கேட்டுச்சு. யார்? தாய் முயல் குட்டி கேட்ட உடனே அவரும் இது வந்து அந்த முயல் குட்டியை விட்டு விட்டாராம். இதனால் சரணாகதி என்றால் என்னவென்று அறியாத ஒரு முயலுக்கு ஒரு சாமானிய வேடன் இப்படி ஒரு கருணை காட்டுகிறான் என்றால் சரணாகத வத்சலனான எம்பெருமான் அவனே கதி என்று உறுதியுடன் அவன் திருவடிகளை சரணடைந்து நமக்கு எவ்வளவு அனுகிரகம் செய்வார். அவனே கதி என்று அவனை பற்றி நம்மை கைவிடுவானா? அவனை பற்றி கொண்டால் நம்மளை எம்பெருமான் கைவிடுவாரா? எம்பெருமானின் அத்தகைய ஒப்பற்ற கருணையை உணராமல் இத்தனை காலம் வீணாகி கழித்து விட்டேனே என்று வருந்தினாராம். யாரு? நம்ம பராசரப்பட்டர். உடனே வந்து இறைவன் நம்மை கைவிட மாட்டான், காப்பாற்றியே தீர்வான் என்று உறுதி இன்னும் என் மனதில் உதிக்கவே இல்லையே என்று ஏங்கினாராம். அதனால் தான் நான் மயங்கி விழுந்து விட்டேன் என்று விடையளித்தாராம் பராசரப்பட்டர். பட்டரின் விளக்கத்தை கேட்ட சீடர்களும் வியந்து போனார்களாம். வடமொழியில் ஜியூத என்றால் நழுவ விடுதல் என்று பொருள். அச்சுத என்றால் நழுவ விடாதவன் என்று பொருள். அச்சுதாய கேசவாயன்னு சொல்கிறோம்ல, அதனால் சரணம் என்று தன்னை அண்டியவர்களை நழுவ விடாமலும் கைவிடாமலும் காத்தருள்வாராம் நம் எம்பெருமான். அதனால்தான் அச்சுத என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 101வது திருநாமமாக அச்சுதக நமக என்று நாம் சொல்லப்படுகிறது. இந்த திருநாமத்தின் பொருளை விளக்கும் விதமாக திருமலையப்பனின் எழுந்தருளுள்ளார். யாரு? நம்முடைய எம்பெருமான். அவர் தனது வலது திருக்கையை திருவடிகளை நோக்கி காட்டி, இப்படி திருக்கையை இப்படி காட்டி அந்த திருவடிகளில் சரணாகதி செய்ய சொல்லியிருக்கிறார். இடது திருக்கையை தொடையில் வைத்து கொண்டு நீ அவ்வாறு சரணாகதி செய்தால் பிறவி பெருங்கடலை தொடையளவு வற்றச் செய்வேன், உன்னை கைவிடாமல் காப்பேன் என்று உறுதியளிக்கிறாராம். அதனால தான் எம்பெருமான் இப்படி கையை வந்து இப்படி இந்த இடது தொடையில் இடது கையை வச்சுட்டு இப்படி நமக்கு இப்படி காட்சி அளிக்கிறாராம். அந்த திருமலையப்பனின் வடிவை தியானித்து கொண்டு அச்சுதயாய நமக அச்சுதாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு என் நிலையும் திருமால் கைவிடாமல் காப்பார். அதனால தான் நான் இப்போ ஃபஸ்ட்டே என்ன சொன்னால், அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நமக்கு இப்போ இருக்கிற ஒரு கலிகாலத்தில் யாருக்கும் நேரம் இல்லை, டைம் இல்லை. இது அட்லீஸ்ட் எவ்வளவோ பேர் ஃபோனில் நம்ம அனைவரும் வெட்டி பேச்சு வீண் பேச்சு பேசிக்கிறோம். அந்த ஒரு 5 மினிட்ஸ் நம்ம காதில் ப்ளூடூத்தில் போட்டு இந்த ஒவ்வொரு இந்த கதைன்னு இல்லை, ஒவ்வொரு சிறுகதைகளும் ஒவ்வொரு நம்முடைய எம்பெருமான் கதைகளும் நம்ம மகாபாரதத்தில் வரக்கூடிய கதைகளையும் இந்த காவியத்தெல்லாம் நம்ம கேட்க கேட்க நமக்கு நிச்சயம் நமக்கு வந்து நல்ல எண்ணங்களும் நல்ல புத்திகளும் நம் கர்மாக்களும் பாவங்களும் நீங்கும் என்பது என்னுடைய அனுபவபூர்வமான வார்த்தைகள். எதற்கு சொல்கிறேன் என்றால், இது ஒவ்வொன்றும் யோசித்து பாருங்களேன். அதனால் என்ன சொல்கிறாங்க, சரணாகதி அடையுங்கள், சரணாகதி அடையுங்கள் அப்படின்றனால அதுக்கு ஈஸி கிடையாது. சரணாகதி அடைவதுன்றது அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. ஆனால் நாம் வந்து ஒரு படியில் நாம் ஏறி பகவானை நினைத்து நாம் பூஜை செய்து நாம் வழக்கத்துக்கு மாறாக அனைத்து வேலைகளையும் செய்துவிட்டு நம் எம்பெருமானுக்காக சிறு சிறு மணி துளிகள் நாம் செலவு செய்தால் நம்மை அவர் நூல் போட்டு மேல்படியில் லிஃப்ட் போல நம்மளை தூக்கி கொள்வார். அதை தான் சொல்லுகிறேன். தயவுசெய்து அனைவரும் இந்த குட்டி குட்டி விஷயமான கதைகளை கேட்டு நம் எம்பெருமானுடைய பெருமைகளை கேட்டு கேட்டு மகிழ்ந்து வந்து நல்ல பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதனால் பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.